ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருநல்லாடை என்னும் நல்லாடையைச் சேர்ந்த அக்னீஸ்வரர் கோவில் திருக்கோவிலிருந்து பேசுகிறோம். இது பரணி நட்சத்திர பரிகார ஸ்தலம். வருகின்ற எதை பற்றி பேசுகிறோம் அப்படி அப்போ எதுக்காக இந்த பதிவை போட்டிருக்கோம்னா, 31/5/2025 அன்று சனிக்கிழமை இரண்டாம் ஆண்டு சம்பத்சரா அபிஷேகம். அதற்காக தான் இந்த சிறப்பு பதிவை இப்போ போட்டிருக்கோம். இந்த கோயிலை பற்றி நீங்கள் அடிக்கடி நீங்கள் யூடியூப்லேயும் மற்ற பதிவுலையும் பார்த்துருப்பீங்க. இது வரலாற்று சிறப்புமிக்க உலக புகழ்பெற்ற கோயில். இது சோழர் காலத்து கோயில். இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய பையன் இரண்டாம் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட கோயில். அவங்க ஆட்சி காலம் வந்து 1146லேருந்து 1163 அந்த ஆட்சி காலத்தில் தான் இந்த கோயில் வந்து கட்டியிருக்காங்க. நாங்கள் அப்படி சிறப்புமிக்க இந்த கோயிலை வந்து 25/5/2023 அன்று இந்த கோயிலுடைய கும்பாபிஷேகமானது மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. அனைவருடைய பங்காலும். இந்த கோயில் அதுக்கு முன்னாடி எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பார்த்தவங்களுக்கு வெளிலேருந்து வந்தவங்க பார்த்தவங்களுக்கு தெரியும், மிகவும் சிதிலம் அடைஞ்சு ரொம்ப 1000 வருஷத்துக்கு கோயில் ரொம்ப சிதிலம் அடைஞ்சு இருந்தது. இதை வந்து எங்கள் மண்ணின் மைந்தர் டாக்டர் ராமதாஸ் அவர்கள், அவர்கள் சகோதரர்கள், அவர்களுடைய பெரும் பங்கால 1999லையும் சரி 2023ல அவங்க பாலாலயம் பண்ணி ஆரம்பித்து வச்சாங்க. அப்படி ஆரம்பித்து வச்சதில் வந்து நீங்கள் எல்லாருடைய பங்கும் இதில் வந்து நிறையா அதில் இணைச்சிக்கிட்டு செஞ்சாங்க. அதில் வந்து குறிப்பிட்டு சொல்லணும்னா நிறைய பேர் சொல்லலாம். அதில் சில பேரை வந்து அடிக்கடி பங்கு கொள்கிறவங்கள வந்து நம்ம சொன்னால் தான் அது நல்லாயிருக்கும். அந்த வகையில் தம்பி எங்கள் மண்ணின் மைந்தர் டான்சானியா தொழிலதிபர் அண்ணாதுரை அவர்கள், ஜானகிராமன் 3 தலைமுறைக்கு முன்னால் எங்கள் ஊரில் இருந்து எங்கள் ஊருக்கு வந்து இப்போ அந்த கோயிலுக்கு சிறப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அவங்க நினச்சி அவங்க வந்து ஜானகிராம் ஐயர் அவங்க செய்கிறாங்க. அவங்க எங்கள் பக்கத்து ஊரை சேர்ந்த பகவதி அண்ணன் மரியாதைக்குரிய தொழிலதிபர் ராஜேந்திரன் மஸ்கட் அவர்கள் மண்ணின் மைந்தர்கள் பாஸ்கர், மைந்தர் மாறன் சகோதரர்கள், கதிர், இளவழகன், அஜி அமெரிக்காவில் இருக்கார் அவர், கோயம்புத்தூரில் நாகராஜ், இவங்களுடைய பங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அடிக்கடி நாங்கள் வந்து இந்த கோயிலோட வந்து எந்த நிகழ்ச்சி செஞ்சாலும் நம்ம பங்கு நம்ம வந்து செய்வோம், நல்லா பண்ணுங்க அப்படிம்பாங்க. அதோடு இல்லாமல் இது எங்கள் ஊரில் உள்ள ஒவ்வொரு குடிமக்களும் ஒவ்வொரு மக்களும் என்னென்னா அவங்க பங்குக்கு எல்லாம் வந்து அவங்களுடைய பங்கு செஞ்சாங்க. இங்கே செய்யாதவங்களே கிடையாது. பெரும் பங்கு இந்த கழிவு பாத்ரூம், லெட்டின் பாத்ரூம் கட்டணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணணும்னு நாங்கள் நினைக்கிறப்ப அந்த தம்பி பிரேம் வந்து அந்த ஜோகோ கம்பெனி முதலாளி அவங்கள்ட்ட சொல்லி அவங்க வந்து ஒரு பெரும் பங்கு நம்ம கொடுத்து அந்த கட்டிக்கிங்க அப்படின்னாங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நம்ம நன்றி சொல்கிறோம், சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். எங்கள் அதில் வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமை. எங்கள் ஊர் மக்களுக்கு வந்து அதுக்கு வந்து நன்றி சொல்லணும். ஒவ்வொருத்தவங்களும் அதில் வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க தொன்மை வாய்ந்த வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோயிலுடைய இரண்டாம் ஆண்டு சம்பத்ரா அபிஷேகமானது 31/5/2025 சனிக்கிழமை காலை 7:30 மணிக்கு வந்து நாங்கள் மங்கள இசையோடு ஆரம்பிக்கிறோம். சுமார் 11 மணி அளவில் வந்து மகா தீபாராதனை, அபிஷேகம் எல்லாம் நடக்க இருக்கின்றது. அதில் வந்து நீங்கள் அவசியம் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டுகிறோம். உங்கள் அனைவருக்காகவும் நாங்கள் இறைவன் திருவடி பிரார்த்திக்கிறோம். இதுக்கு இந்த பூஜைக்கு நீங்கள் தேவையான பொருட்கள் ஏதாவது கொடுக்கணுன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா நீங்கள் 29, 30ஆம் தேதி இந்த மாதத்தில் இதில் வந்து நீங்கள் வந்து கோயிலில் வந்து கொடுக்கலாம். அதாவது அபிஷேக பொருட்கள், பூஜை பொருட்கள் இது கொடுக்கலாம். அனைவரும் பங்கு கொள்ள வேண்டும் என்று மீண்டும் கேட்டுக்கொண்டு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.